Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். ரூமுக்குள்ளே போகிறாங்க சக்தி. பொன்னி அங்கே கட்டில் உட்காந்துருக்காங்க. கிட்டக்க போய் உட்கார்றாங்க. அப்படியே நவல்றாங்க பொன்னி. அப்படியே நிமிந்து பார்க்குறாங்க. ஷாரிமா சாரி அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாங்க. ஐயோ வேணாம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு பொன்னி எந்திரிச்சிடுறாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு தப்பு நடக்குது, அது நான் இல்லைன்னு சொல்லி எவ்வளவோ உங்ககிட்ட எல்லாம் நான் போராட வேண்டியதாக இருக்குது. கடைசியில் நான் தப்பு பண்ணலன்னு தெரியுது, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்குறீங்க. நீங்கள் மன்னிப்பு கேட்கவும் வேணாம், என்னை தலை மேலே தூக்கி வச்சு ஆடவும் வேணாம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இல்லை பொன்னி, நான் சொல்கிறத கேளு, நான் உன் மேலே சந்தேகப்பட்டது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. வேணவே வேணாங்க, என்னை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஒருத்தர் நல்லவங்களா கெட்டவங்களான்னு கொஞ்ச நாளே தெரியாதா? என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சிட்டும் எந்த தப்பு நடந்தாலும் அது நான் தான் நான் தானே, என் மேலே இப்படி பழி போட்டு பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி செம்மையாக அப்படியே ரொம்பவே கண்ணு கலங்கி அழுகிறது இருக்கே, அப்படி பாவமாக இருக்குங்க. ஏழையும் இல்லாத விட்டு பிள்ளையுமா இருந்தால் இப்படியாங்க பண்ணுவாங்க. இன்னமும் இந்த திருந்தாத ஜென்மம் இந்த சிவானி பாப்பா அப்பா இருக்கானே போய் கூட்டமாக பேசுகிறாங்க. அந்த உஷாவும் அவங்க வெண்ணிலா அப்பாவும் இப்படி ஆக்கிட்டாங்களே, நான் என் தூக்கி கை மேலே தூக்கி வளர்த்தனே, என் பொண்ணு இந்த வீட்டை விட்டு போக சொல்லிட்டேனே அப்படின்னு ஜெயா தம்பி புலம்புறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சீக்கிரம் நான் அந்த பொண்ணியை விரட்டுவேன், இந்த வீட்டுக்கு என் மகளை கொண்டு வருவேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறாங்க. உஷாவும் சேர்ந்து அழுகுறாங்க, பாவம் தெரியாமல் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் வழக்கம் போல பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி சிவானி அம்மா பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவளை மன்னிக்கவே கூடாது, இந்த வீட்டுக்குள்ளே வரவே விடக்கூடாது அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஜெயா இருந்துட்டு அவள் மேலே எவ்வளோ உசுரா இருந்தேன், என்னோட இசை வாரிசா நினச்சனே, இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு புலம்புறாங்க. இங்கே சக்தி அப்பா சரி விடுங்க, அவள் ஏதோ பண்ணது பண்ணிட்டா, இனிமேல் அவளுக்கு நமக்கு எந்த பேச்சுவார்த்தை இல்லை அப்படிங்கிறாங்க. சக்தி அண்ணன் பயங்கரமாக திட்டுறாங்க. இப்படி ஒரு கெட்டவளாக இருந்திருக்காளே, இது தெரியாமல் நம்ம பொன்னி மேலே எல்லாரும் தப்பு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட ஒரு இரக்கமே இல்லைங்க ஜெயாவுக்கு. எவ்வளோ தப்பு பண்ணி அவள் தான் கலந்தா விஷத்தை அப்படின்னு சொல்லிட்டு திட்டுனாங்களே பொன்னியை, அவள் தப்பு இல்லைன்னு தெரிஞ்சுட்டா மன்னிப்பு கேட்குறதானாங்க நியாயம். ஆனால் யாருமே பொன்னிக்கிட்ட மன்னிப்பு கேட்கல, சக்தி மட்டும்தான் மன்னிப்பு கேட்டாங்க. அந்த மன்னிப்பை பொன்னி ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, அவள் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா அப்படின்னு உஷா சொல்கிறாங்க. உடனே அவங்க வீட்டுக்காரு, நீ வாயை மூடுறியா, எப்படித்தான் உன்னால் இப்படி பேச முடியுது, இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கா, இன்னமும் நீ அவளுக்கு வக்காலத்து பேசுறியா அப்படிங்கிறாங்க. ஜென்மத்துக்கும் அவள் இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு சொல்லி அடித்து பேசிகிட்டு இருக்காங்க சக்தி அக்கா. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அப்பா பெட்டி படுக்கையோட வர்றாங்க. அதை பார்த்துட்டு சித்தப்பா எங்கே போயிட்டு வர போறீங்க, பெட்டி படுக்கையோட கிளம்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை போகும்போது எங்கே போறீங்கன்னு கேட்கக்கூடாது இல்லையா, அதனால தான் எங்கேருந்து வருவீங்கன்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி காமெடி பீஸுன்னு தான் சொல்லலாம் அந்த உஷாவை. இல்லைப்பா இனிமேல் நான் திரும்பி வரமாட்டேன், இந்த வீட்டை விட்டே போகிறேன் அப்படின்னோடனே எல்லாரும் அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. என்ன அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா இவர் ஒரு நாடகத்தை தான் பிட்ட போடுறாங்க, இப்படி சொன்னா தானே நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. கண்டிப்பாக அவங்கள போக விட மாட்டாங்க எல்லாரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.